அதிமுக கட்சியிலிருந்து நீக்கப்படுகிறார் எடப்பாடி. அமித்ஷாவின் மாஸ்டர் பிளான் பேரதிர்ச்சியில் அதிமுகவினர். அதாவது தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சிதான் அமையும் என்று மீண்டும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ள நிலையில்தான் அதன் பின்னணி குறித்து மூத்த பத்திரிகையாளர் உமாபதி வெளியிட்டுள்ள காணொலி பதிவில் தெரிவித்துள்ளதாவது, பாஜகவின் ராஜதந்திரியாக கருதப்படும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆங்கில நாடேடு ஒன்றுக்கு அளித்துள்ள பேட்டியில் தமிழ்நாட்டில் மீண்டும் கூட்டணி ஆட்சிதான் அமையும் என்றும் தெரிவித்துள்ளார். எதற்காக இந்த பேட்டி என்றால், மக்களை சந்திக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வரும் அதிமுக பொதுச் செயலாளர் edappati palanisami கூட்டணி ஆட்சி கிடையாது, அதிமுக தனித்து தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் என்றும் கூறி வருகிறார். மேலும் பாஜக மாநில தலைவரான நயினார் நாகேந்திரனும் அதை உறுதிப்படுத்தும் வகையில் கருத்துக்களையும் தெரிவித்து வருகிறார். ஆனால் நாம் பல மாதங்களாக சொல்லி வருகிறோம், பாஜகவிடம் அதிமுக அடகு வைக்கப்பட்டு விட்டது, அதை மீட்கவே முடியாது. அப்படி ஏதேனும் மீட்க முயற்சி செய்தால் இரட்டை இலை சின்னத்தை பறித்து கொண்டு பொதுச் செயலாளரை மாற்றி விடுவார்கள் என்று சொல்லி வருகிறோம். எடப்பாடி பழனிசாமிக்கு மாற்றாக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனை அவர்கள் வைத்துள்ளனர். அவரை பொறுப்பில் அமர்த்திவிட்டு எடப்பாடி பழனிசாமியை தூக்கி விடுவார்கள் என்று சொல்லி வருகிறோம். அதற்கான காய் நகர்த்தலும் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில்தான் அமித்ஷா வம்படியாக இந்தியன் எக்ஸ்பிரஸ் நாளேடுக்கு பேட்டியளித்துள்ளார். அதில் மீண்டும் கூட்டணி ஆட்சி என்று சொல்லியுள்ளார். அந்த வகையில் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் கல்யாண் சிங் காலத்திற்கு பிறகு நீண்ட காலமாக பாஜக ஆட்சிக்கு வராமல் இருந்தது. அங்குள்ள 14% பிராமண சமூகத்தினர் மாயாவதிக்கு வாக்களித்து அவரை முதலமைச்சராக்கினார்கள். அமித்ஷா உத்தரப்பிரதேச மாநிலத்தில் களமிறங்கிய போது அங்கு முலாயம் சிங்கின் சமாஜ்வாதி மற்றும் மாயாவதியின் பகுஜன் சமாஜ் ஆகிய கட்சி பலமாக இருந்தன. இவர்கள் இருவரையும் ஒழித்து கட்டினால்தான் பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வர முடியும் என்று அமித்ஷா திட்டமிட்டார். பாஜக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த மாயாவதி தற்போதும் அவர்களுக்குத்தான் ஆதரவளித்தும் வருகிறார். இந்த நிலையில்தான் உத்தரப்பிரதேசத்தில் பாஜக முதல் முறையாக ஆட்சிக்கு வந்தபோது மாயாவதி ஆட்சி காலத்தில் முறைகேடாக சொத்து சேர்த்த வழக்கில் கைதாகியுள்ள ஆயுள் முழுவதும் சிறையில் கழிக்க நேரிடும். எனவே அவர்கள் தங்கள் கூட்டணிக்கு வந்துவிட வேண்டும், தாங்கள் சொல்வதை மட்டும்தான் கேட்க வேண்டும் என்று அமித்ஷா மிரட்டல் விடுத்துள்ளார். அதற்கு பயந்த மாயாவதி அவர்களுக்கு அடங்கி சென்று விட்டார். உத்தரப்பிரதேசத்தில் 3 முறை முதலமைச்சராக இருந்த முலாயம் சிங்கையும் அவருடைய மகன் அகிலேஷையும் பிரித்தார்கள். அகிலேஷ் கொள்கையில் பிடிப்புடன் இருந்த நிலையில் முலாயம் சிங் தன் மீதான ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு பயந்து வேறு ஒரு கொள்கை முடிவை எடுத்தார். இதனால் அகிலேஷ் கட்சியை கைப்பற்றினார். முலாயம் சிங்கை கட்சியிலிருந்து வெளியேற்றினார்கள். இந்த 2 பிரதான கட்சிகளில் ஒன்றை உடைத்து விட்டார், மற்றொன்றை அமைதியாக்கிவிட்டார். இதனால் அங்கு பாஜக ஆட்சி தொடர்கிறது. இதேபோல் மகாராஷ்டிராவில் சென்று உத்தவ் தாக்கரேவின் சிவசேனா கட்சியை உடைத்து கட்சியில் சாதாரண நபரை முதலமைச்சராக்கினார்கள். சரத்பவாரின் தேசியவாத காங்கிரஸ் கட்சியையும் உடைத்தார்கள். இதே வேளையை தற்போது தமிழ்நாட்டில் பார்க்க போகிறார்கள். எடப்பாடி பழனிசாமியிடம் கூட்டணி ஆட்சி முதலமைச்சர் பதவியை இரு கட்சிகளுக்கும் பாதி நாட்கள் அனுபவிப்பது, இதற்கு சம்மதித்தால் தான் நீங்கள் இருப்பீர்கள், இல்லாவிட்டால் சிறைக்கு சென்று விடுவீர்கள் என்று மிரட்டுகிறார்கள். edappati palanisami இதற்கு சம்மதிப்பது போல பம்மாத்து வேலைகளை காட்டிக்கொண்டு காய்களை நகர்த்தி வருகிறார். மேலும் நாடாளுமன்ற தேர்தலின் போது கூட்டணியிலிருந்து வெளியேறி ஒரு பெரிய ராஜதந்திரி போன்று எடப்பாடி காண்பித்துக் கொண்டார். பாஜகவை தமிழ்நாட்டில் ஒரு இடம் கூட வர முடியாமல் ஜெயித்து விட்டார். உத்தரப்பிரதேச மகாராஷ்டிராவை போல தமிழ்நாட்டில் அமித்ஷாவின் ராஜதந்திரம் எடுபடவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த அமித்ஷா செங்கோட்டையனை கையில் எடுத்து அவர் முதலமைச்சரை ஆக்கிவிட்டு கூட்டணி ஆட்சி அமையும் என்று முடிவு செய்கிறார்கள். அதிலும் முக்கியமாக பாஜக குறைவான இடங்களை பெற்றாலும் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பொறுப்பு கொடுத்து அமைச்சராக்குவது, மேலும் அதிமுகவை இரண்டாக உடைத்து ஒரு பிரிவை கைப்பற்ற வேண்டும், அல்லது அதிமுகவை முழுமையாக கைப்பற்றியோ அல்லது அழித்தோ அடுத்த தேர்தலில் பாஜக ஆட்சிக்கு வந்துவிட வேண்டும் என்பதுதான் அவர்களின் முழு திட்டமாகவே இருந்து வருகிறது. மேலும் நடப்பு தேர்தலுக்கான திட்டம் என்பது இரட்டை இலை சின்னத்தை முடக்கிவிட்டு தனக்கு அடிமையான ஒருவருக்கு சின்னத்தை கொடுப்பது என்ற முடிவில் உள்ளனர். தினகரன், ஓபிஎஸ் போன்றவர்களை வைத்து இவர்கள்தான் உண்மையான அதிமுக என்று சொல்லி 60 தொகுதிகளில் போட்டியிடுவார்கள். அதிமுகவின் செல்வாக்குகளில் 20 தொகுதிகளில் வெற்றி பெற்றுவிட்டு கூட்டணி ஆட்சி என்று சொல்வார்கள். அதிமுக 100 இடங்களில் வெற்றி பெற்றாலும் பாஜக 20 இடங்களை வைத்து துணை முதலமைச்சர் பதவியை வாங்கி விடுவார்கள். பின்னர் ஆட்சியை கைப்பற்றி முதலமைச்சராகிவிட்டு அதிமுக எம்எல்ஏக்களை எல்லாம் விலக்கி வாங்கி அடுத்த 4 வருடங்களுக்கு ஆட்சி நடத்துவதுதான் அமித்ஷாவின் திட்டமாகும். இந்த நிலையில்தான் தேர்தலுக்கு முன்பாகவே எடப்பாடியை தூக்கி விடுவார்கள், அல்லது தேர்தல் முடிந்ததும் கட்சியை உடைத்து விடுவார்கள். இல்லாவிட்டால் இரட்டை இலை சின்னத்தை முடக்கிவிட்டு செங்கோட்டையனை உள்ளே கொண்டு வருவார்கள் என்று சொல்லியிருந்தேன். அதற்கான கால நேரம் நெருங்கிக் கொண்டே இருக்கிறது. இன்னும் 2 அல்லது 3 மாதங்களில் எடப்பாடி மீது கை வைத்து விடுவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். ஒன்று அவர் சிறைக்கு செல்ல வேண்டும், அல்லது அவர் கட்சியிலிருந்து டம்மி ஆக்கப்பட வேண்டும். அதுதான் தற்போதைய நிலைமையாகும். edappati palanisami பேட்டியில் ஆவேசமாக சொல்லலாம் கூட்டணி ஆட்சி கிடையாது என்று. ஆனால் அதிமுக என்கின்ற கட்சியை பாஜகவிடம் அடகு வைத்து விட்டார்கள் என்பதை ஒரு நாள் புரிந்து கொள்வீர்கள். தற்போது அமித்ஷாவின் பேட்டி வந்துவிட்டது. அடுத்தபடியாக எடப்பாடிக்குத்தான் பிரச்சனை. எடப்பாடி தற்போதே அரசியலை விட்டு வெளியே போய்விட்டார். அவருக்கு எந்த ஆதரவும் செல்வாக்கும் கிடையாது. 2026 தேர்தலுடன் அதிமுகவிற்கு முடிவுரை எழுதி விடுவார்கள். பாஜகவினர் உள்ளே வந்துவிட்டால் அதிமுகவை வாழ விட மாட்டார்கள், அழித்து விடுவார்கள் என்று கூறினார்கள். அது மட்டுமில்லாமல் தேர்தலுக்கு முன்பாகவே சுதாரித்து கொண்டு பாஜக கூட்டணியிலிருந்து எடப்பாடி விலகினால் மட்டுமே அதிமுகவில் நிலைத்து இருக்க முடியும். இல்லை என்றால் அதிமுக கட்சியிலிருந்து எடப்பாடி விலகக்கூட வாய்ப்பிருப்பதாக பேரதிர்ச்சி தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, அதிமுகவிலிருந்து விலகும் எடப்பாடி பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.